பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய tamil மக்கள் அனைவருக்கும் நா விஜயின் அன்பு வணக்கங்கள். என் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் tamil திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் தலைவர் விஜயமொழி அவர்களுக்கும், தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் தலைவர் விஜயமொழி அவர்களுக்கும், செயலாளர் ஜான் அவர்களுக்கும், நெல்லை சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், இந்த படக்குழுவினர் அவர்கள் அனைவருக்கும், சாமானிய திரைப்பட இயக்குனர் ராகேஷ் அவர்களுக்கும், கோமல் சர்மா அவர்களுக்கும், ரிஷி அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இது முதல் மேடையினால இதை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறேன். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷம் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு. ஆமாம், 2013 வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசாத் லேபில் காலேஜ் எடுத்து வச்சேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேரில் எதுவும் இருக்காது, வெறும் பிளாஸ்டிக் சேர் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறது முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து மாதா பிதா குரு தெய்வம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்றி சொல்லணும். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும், என் குரு, நான் ஸ்கூலில் படிக்கும்போது செவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா கவிதா மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியை, அவங்களால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கலை ஆர்வம் வந்து ஏற்பட்டது. ஸோ எங்கெங்கே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குதோ அந்த டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு எல்லாருக்குமே என்னை கேட்கவே மாட்டாங்க, vijay பேரை எழுதிடுவாங்க. ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ட்ராமா அப்படின்ற எல்லாத்துலேயுமே வந்து நான் கலந்துப்பேன். 10th படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமா நடந்தது. அதில் வந்து நான் சிறந்த நடிகர் அப்படின்ற பட்டம் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் அமையலை. அதனால் வந்து அந்த கலை இது வந்து அப்படியே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வந்து வேளச்சேரி செக் போஸ்ட்டில் இருக்கிற கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அங்கே தான் 7th 12th வரைக்கும் படித்தேன்.